Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இங்க பாருங்க விஜய், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெண்ணிலாவை நல்லபடியாக குணப்படுத்தி கொண்டு வந்துடலாம், நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம விஜய் வந்து இல்லை, அவ என்னுடைய ஃபாஸ்ட்டு, அவளை வந்து மறுபடியும் என்னுடைய வீட்டுக்கு கொண்டு வரதுல எனக்கு விருப்பம் கிடையாது, நம்மளோட லைஃப்ல வந்து ஏதாவது பிரச்சனை வரும் காவேரின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே விஜய் வந்து சொன்னதை கேட்ட காவேரி, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அவங்களுக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் நடந்து நம்மளோட லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட், அதே மாதிரி அவங்களோட லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட், இது எல்லாமே வந்து கெச்சப் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் வந்து நம்ம அமைச்சு கொடுக்கணும் விஜய், அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து காவேரி கிட்ட, இல்லைம்மா இது சரி வராது, இப்போ என்ன வெண்ணிலாவுக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டாக நான் ஏதாவது டாக்டர் கிட்ட பேசி என்ன செலவானாலும் அதை பற்றி கவலைப்படாமல் வெண்ணிலாவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம வந்து ரெக்கவர் பண்ணி அவளுக்கான ஒரு லைஃப்பை நம்ம அமைச்சு கொடுக்கலாம், உங்கள் லைஃப் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, அப்படிப்பட்ட லைஃப்பை நீங்கள் கெடுத்துக்க வேண்டான்றாங்க. உடனே காவேரி வந்து, தாத்தா அவளுக்கு பெஸ்ட் மெடிசனே விஜய் தான், விஜய் பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் அவளால் ரிக்கவர் ஆக முடியும், அது உங்களுக்கே நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு ஏன் தாத்தா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா இதுக்கு ஒத்துப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.